Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சந்தோஷமாயிருப்பது நீங்கள் அடையப் போகும் ஆசீர்வாதத்திற்கு அடையாளம். ஆதார வசனம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. விசுவாச மக்களே, சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புகிறவர் தேவன். அவரது பெயர்களில் ஒன்று நம்பிக்கையின் தேவன். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இயேசு சொல்கிறார், என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை என்றும் வரையறுத்தார். தான் கொடுக்கும் சமாதானத்தின் மேன்மையை காட்டினார். அவருடைய பெயரே சமாதான பிரபு. உலகம் கொடுக்கும் சமாதானம் தற்காலிகமானது. மனிதன் தற்காலிகமானவன். அவன் சூழ்நிலை கைதி. சூழ்நிலை மாறினால் அவனும் மாறக்கூடியவன். நம் தேவனோ என்றும் மாறாதவர். எதுவும் அவரை மாற்ற முடியாது. அவரே நிரந்தரமானவர். அவர் கொடுக்கும் அனைத்தும் நிரந்தரமானது. தேவ சமாதானத்தின் மேன்மை என்ன? எது நடந்தாலும் நடவாவிட்டாலும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் உள்ளோர ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி. இது எதனால் கிடைக்கிறது? அவர் மேல் வைத்த நம்பிக்கையினால். ரோமர் பனிரெண்டு பன்னிரெண்டு சொல்லப்பட்டது போல நம்பிக்கையினால் உண்டாகும் சந்தோஷம். பொருட்களினால் வந்த மகிழ்ச்சி அல்ல, விசுவாசத்தினால் உண்டான மகிழ்ச்சி. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் என்று ஆலோசனை கொடுக்கிறார். என்ன நம்பிக்கை? சர்வத்தையும் படைத்தவர், உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவர் நம் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார் என்ற நிச்சயம் நம்பிக்கை. நம் உள்ளத்தில் சிங்காசனம் இட்டிருக்கிறவர் எதற்கு? வேடிக்கை பார்க்கவா? இல்லைங்க. நம்மை அவருடைய சித்தத்தின்படி வாழ வைக்க. அவரது சித்தம் என்ன? நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பதே அவருடைய சித்தம். மூணு யோவான் ரெண்டாவது வசனம். நம்மை அவரோடு நிரந்தரமாக்கி கொள்வது, உறவில் நிலைத்திருக்க, அவரை போல மாற்ற, இவைகள்தாம் நம்மை பற்றி அவருடைய சித்தம். இதற்கு அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது பெரிய பெரிய காரியங்களை அல்ல. நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவர் நம்மை பற்றி கொண்டுள்ள திட்டங்கள் சித்தங்களை நிறைவேற்ற முடியாது. மேலும் அவர் அப்படி செய்வது இல்லை. என்ன ஒத்துழைப்பு? பரிசுத்த ஆவியாக நம்முடைய உள்ளத்தில் சகல வல்லமையோடு கிருபையோடும் மகிமையோடும் அசைவாடி கொண்டிருக்கிறார் இயேசு. முட்டைகளின் மேல் கோழி அடைகாத்து கொண்டிருக்கிறது போல அமர்ந்திருக்கிறது. பார்த்தால் ஒன்றுமே நடவாத போல இருக்கிறது. ஆனால் எல்லா முட்டைகளுக்குள்ளும் புதிய ஜீவன் உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கு முட்டைகள் செய்வது என்ன? அமைதியாக இருப்பதை. எவ்வளவு நேரம் நாள் இப்படியே இருக்கிறது என்று வெளியே நகர்ந்து வந்துவிட்டால் என்ன ஆகும்? யோசித்து பாருங்கள். நாம் தான் அந்த முட்டைகள். ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதற்கு பெலனும் ஞானமும் வழிகாட்டுதலும் அவரே தருகிறார். முட்டை எதை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும்? கோழி என் மேல் இருக்கும் வரை எனக்குள் புதிய ஜீவன் உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஆனந்தமாக புதிய ஜீவனாக வெளியே வருவோம் என்று.
இது உண்மையான நிச்சயமான சந்தோஷம். வெளியே குஞ்சுகளாக வருகிற அன்றைக்கு பார்க்கலாம், இன்று ஒன்றுமே தெரியவில்லையே, உஷ்ணமாகத்தான் இருக்கிறது என்று முறுமுறுத்து கொண்டிருக்கும் முட்டைகள் ஜீவன் பெறாமலே அழுகி போய்விடுகின்றன. இருபது முட்டைகள் வைத்தால் இருபது குஞ்சுகளும் வெளிவரும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இதற்கு குறைவாக வருகிற சந்தர்ப்பங்களும் உண்டு. விஞ்ஞானத்தால் நிரூபிக்கப்பட்டவைகள். கருவுற்று இருக்கிற பெண்களே ஆனந்தமாக இருங்கள். நல்லவைகளையே பேசுங்கள், நல்லவைகளையே எண்ணுங்கள். இவைகள் குழந்தையை தாக்கும் காரணிகள். நல்ல உணவு, சத்தான உணவு மட்டுமல்ல, நல்ல எண்ணங்களும் உங்கள் வயிற்றுக்குள் இருக்கும் சிசுவுக்கு அவசியமானவை. மெய்யான வாழ்வு, ஆனந்தமான வாழ்வு இனிதான் துவங்கப் போகிறது. இந்த தடைகள் எல்லாம் நீங்கிவிட்டால் சந்தோஷம் என்று எண்ணாதீர்கள். தடைகளின் ஊடே, கஷ்டத்தின் ஊடே, துன்பத்தின் ஊடே உங்கள் நிம்மதிய சந்தோஷம் இருக்கிறது. அனுபவியுங்கள். எப்படி? என்னால் ஒன்று முடியாது, எனக்குள் அடைகாத்து கொண்டிருக்கும், அசைவாடி கொண்டிருக்கும் என் தேவன் சகலத்தையும் அறிவார். அவர்தான் செய்து முடிக்கப் போகிறவர். பாரத்தை என்மேல் வைத்துவிடு என்றார். வைத்துவிட்டேன். என்னை மகிழ்ச்சியாயிரு, உன் நம்பிக்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றார். அவர்தான் எனக்காக யாவையும் செய்து முடித்தவர், இப்போது எனக்காக செய்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களது தி எண்ணத்தின் திண்ணக்கமான நிலையாக இருந்தால் நீங்கள் ஆண்டு முழுவதும், ஏன் உங்கள் ஆயுள் காலம் முழுவதும் நீங்கள் ஆனந்தமாகவே இருக்கலாம். இதுதான் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துவது. முடிவராத வேலை, கடன் பாக்கி, பணி செய்ய வேண்டிய மீதி காலம், இவைகள் முடிந்த பின் புதிய வாழ்வு என்பதை இன்றோடு அடித்துவிட்டு தடைகள்தான் வாழ்வு. மகிழ்ச்சி என்பது வாழ்க்கையின் வழி. உங்களுடைய ஒவ்வொரு வினாடியையும் விலையேறப்பெற்றதாக மதியுங்கள். தேவனோடு செலவிடும் நேரம் அற்புதமானது. அது இன்வெஸ்ட்மெண்ட். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஆகையால் நீங்களும் எதற்காகவும் காத்திருக்காதீர்கள். இது வரட்டும், அது வரட்டும், அது நடக்கட்டும், இது நடக்கட்டும், இது தீரட்டும் என்று காத்திருக்காதீர்கள். உங்கள் மகிழ்ச்சியை ஒத்தி போடாதீர்கள். மகிழ்ச்சிக்கு கேரண்டி கொடுக்கிறவர் நம்பிக்கையின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நாம் நேற்றைய நாளைய தேவனோடு இல்லைங்க, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பவரின் பிள்ளைகள். எபிரேயர் பதினொன்று ஒன்றில் இப்பொழுது விசுவாசமானது என்று கூறுகிறது. இப்பொழுது இந்த இந்த நேரத்தை விட சிறந்த நேரம் இல்லை என்று இப்போதே தீர்மானியுங்கள். ஆசீர்வாதமாகவே இருக்கப் போகிறீர்கள் என்பதற்கு அடையாளம் நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதே. ஜெபிக்கலாம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருங்கள் என்று சொன்னதன் பொருள் விளங்கிக் கொண்டோம். சந்தோஷம் எங்களுக்குள் வாசம் செய்யும். தேவ ஆவியானவர் மேலுள்ள நம்பிக்கையை பொறுத்தது, சார்ந்தது. இதை கீழே விழுவதும் எழுவதுமாக இருப்பது இல்லை. உறுதியாக நிலைத்திருந்து பெருக வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டோம். முற்ற முடிய உம்மிலே நிலைத்திருக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.